பேராசிரியர் அரசு அவர்கள் படிக்கிற காலத்திலே இந்திய மாணவர் சங்கம் என்று சொல்லக்கூடிய எஸ்எஃப்ஐயில் இருந்து செயல்பட்டவர். நாங்கள்லாம் படிக்கிற காலத்தில் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் என்றெல்லாம் இருந்துதான் பின்னால் நக்சலைட் இயக்கம் போன்ற இயக்கங்களில் சேர்ந்தோம். அவர் படிக்கிற காலத்திலிருந்தே முற்போக்கான சிந்தனையோடு இடதுசாரி இயக்கங்களில் இருந்தவர். தொடர்ந்து இயக்க செயல்பட்டார். காலையிலே அவரோடு புதுக்கோட்டை, திருமயம் போன்ற பகுதிகளுக்கு செல்லும்போது தான் ஒரு கருத்து சொன்னார். அவர் படித்து முடித்த பின்னால் அந்த குரூப் 2 சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு அரசு பணி தேர்வாணைக்குழு தேர்வு எழுதி ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் வேலையில் சேர்ந்ததாகவும், அப்படி சேர்ந்த சமயத்தில் காலையில் பணிகளை முடித்துவிட்டு மாலையில் வருகிற பொழுது அந்த கீழே இருந்த பணியாளர்கள் அந்த பணத்தை கொண்டு வந்து வைத்து இது உங்களுக்கான பங்கு என்று சொன்னதை கேள்விப்பட்டு இந்த தொழிலை இருக்க விடக்கூடாது என்று சொல்லி சொல்லாமல் கொள்ளாமல் பணியை விட்டு போய் ஆராய்ச்சி படிப்பை தொடர்ந்து பல ஆராய்ச்சிகளை செய்து சென்னை பல்கலைக்கழகம் என்ற 100 ஆண்டுகளுக்கு மேலான அந்த பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறையில் பெரிய பெரிய பேராசிரியர்கள் வகுத்த அந்த துறைத் தலைவர் பதவி வகித்தவர். அவர் அன்றொரு செய்தியும் எங்களோடு பகிர்ந்து கொண்டார். அவர் தான் சாதி மறுப்பு காதல் திருமணம் செய்ததோடு மட்டுமல்லாமல் அவரிடம் படித்த மாணவர்களில் 73 பேர் 73 ஜோடி திருமணம் செய்து கொண்டதாக ஒரு கருத்தையும் பதிவு செய்தார். ஆக சொல்லிலும் செயலிலும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய அவர் இன்றைக்கு பேசக்கூடிய தலைப்பு பிரதிகளினூடாக பேராசிரியர் சித்ரா வாழ்வும் தொண்டும் என்ற தலைப்பில் பேசுவதாக இருக்கிறது. ஆனால் சித்ரா அவர்களை பற்றி அவர் ஏற்கனவே நீண்ட கட்டுரை, ஆய்வு கட்டுரையை எழுதிவிட்டார். ஆனால் ஆகவே அவர் இப்போது இங்கே வந்த பலரும் அம்மையாரை பற்றி தொடர்ந்து பேசினோம், வருகிறவர்களும் பேசுவார்கள். சித்ரா அம்மையாருக்கு பிடித்தமான Ambedkar ஐ பற்றி பேசும்படி அவரை நான் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் Ambedkar உடைய நெறியிலே வாழ வேண்டும், புத்த நெறியிலே வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்களெல்லாம் இங்கே வந்திருக்கக்கூடிய என்னுடைய மாணவரான கந்தசாமி போன்றவர்களெல்லாம் நாக்பூரெல்லாம் போய் வந்தார்கள். அந்த அடிப்படையில் தான் மகனுக்கு Ambedkar என்று அழகாக பெயர் வைத்தார்கள். அந்த நெறியிலே வளர்த்து வருகிறார்கள். அந்த Ambedkar உடைய நூல்களை தொகுத்து வெளியிடக்கூடிய பணியில் இப்போது ஈடுபட்டிருக்கிறார். ஓய்வு பெற்ற பின்னால் ஏற்கனவே பல 35 தொகுதிகள் வந்தன. மாதினி அவர்கள், எழுத்தாளர் மாதினி அவர்கள் தலைமையில் இருந்தது என்று நினைக்கிறேன். அது பழைய மொழிபெயர்ப்பு, பழைய இது என்பதால் அது கொஞ்சம் கடினமான நடையில் இன்றைக்கு படிப்பவர்களுக்கு புரியாத மொழி இருக்கலாம் என்பதாலும் இவர்கள் இன்றைக்கு அந்த Ambedkar உடைய நூல்களை எல்லாம் எளிமையான நல்ல தமிழில் எழுதி 100 தொகுதிகளாக வெளியிடப் போகிறார்கள். அதனுடைய தலைவராக இருக்கிறார். ஆகவே Ambedkar ஐ பற்றி பேசுவது சித்ரா அம்மையாருக்கு பெருமையாக இருக்கும் என்பதால் அவரை அந்த தலைப்பில் பேசுமாறு அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். வழக்கமாக இந்த கூட்டத்தில் நான் கலந்து கொள்வது என்பது ஒரு முற்றிலும் வேறான ஒரு சூழல் உடைய நண்பர் அரசு முருகுபாண்டியன் அவர்களோடு அண்மை காலங்களில் கிடைத்த சில தொடர்புகள் சார்ந்து இதில் நான் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. அதற்காக அவர்களுக்கு எனது வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய பேராசிரியர் கோச்சடை சொன்னதைப் போல இந்த பாண்டியன் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய அந்த அறச்செல்வி சித்ரா, அதை போல அவர் தொகுத்திருக்கக்கூடிய அந்த மலர், இவற்றையெல்லாம் நான் விரிவாக வாசித்தேன். அதை போல பாண்டியன் அவர்கள் 1994 வாக்கில் வெளியிட்ட ஒரு நூல், அதை இப்பொழுது கொஞ்சம் விரிவுபடுத்தி மீண்டும் வெளியிட்டிருக்கிறார். அந்த சில Dalit கவிதைகள் என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நூல். அந்த நூல் பேசக்கூடிய செய்தி என்பது தமிழ் சமூகத்தினுடைய வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வாகவே நான் கருதுகிறேன். 1990களில் Ambedkar உடைய நூற்றாண்டு இந்தியாவில் கொண்டாடப்பட்ட பொழுது, குறிப்பாக தமிழ்நாட்டில் Ambedkar உடைய அந்த நூற்றாண்டு மிகப்பெரிய மாற்றங்களையும் Ambedkar குறித்த புரிதல்களையும் Ambedkar குறித்த வாசிப்பையும் அது ரொம்ப விரிவாக கொண்டு வந்தது என்று நான் கருதுகிறேன். அந்த பின்புலத்தில் அந்த ஆண்டுகளில் தமிழ் சமூகத்திலே ஒரு ரெண்டு மிக முக்கியமான நிகழ்வுகள் புதிதாக வந்தது. ஒன்று, இதுவரை பெரிதும் பேசப்படாத, கவனிக்கப்படாத, ஒடுக்கப்பட்ட பெண்கள் குறித்த சிந்தனைகளை பகிர்வது, பேசுவது என்கிற உலகம் தழுவிய மரபின் வளமான சிந்தனை மரபு தமிழுக்கு அந்த 80களின் இறுதியில் 90களில் தான் மிகச்சிறப்பாக வெளிவந்தது. அதை போல இன்னொரு மிக முக்கியமான நிகழ்வு தமிழில் வரத் தொடங்கியது தமிழ் சமூகத்தில். அது காலங்காலமாக பல பல ஆயிரம் ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்டு தீண்டப்படாதவர்கள் என்று ஒதுக்கப்பட்ட ஒரு நம்மோடு வாழ்கிற ஒரு குறிப்பிட்ட மக்கள் சமூகம் அந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக ஒரு தத்துவார்த்த ரீதியாகவும் அமைப்பு ரீதியாகவும் செயல்படுவதற்கென்று Ambedkar உருவாக்கிய அந்த மரபின் நவீன வளர்ச்சியாக Dalit எழுச்சி இயக்கங்கள் என்பதும் இந்த 90களில் தான் தமிழ் சமூகத்தில் வேகமாக வடிவம் பெறத் தொடங்கியது. அந்த எழுச்சி இயக்கத்தின் ஈடுபாடு கொண்ட ஒரு இளைஞனாக அந்த எழுச்சி இயக்கத்தில் கவிதைகளை படைத்தவர்களை இங்கே வந்திருக்கிற தை கந்தசாமி போன்றவர்கள், அதே போல இந்த பகுதியை சார்ந்த அன்பாதவன் போன்றவர்கள், அதே போல கன்னியாகுமரி பகுதியைச் சேர்ந்த ராஜசேகர் போன்றவர்கள், அதே போல இப்படி ஒரு மிக மிக வேறுபட்ட கவிதைகளை உருவாக்கி, அந்த கவிதை என்பது குறிப்பாக உஞ்சைராஜன் அவர்கள் 90களின் தொடக்கத்தில் நடத்திய Dalit என்ற ஒரு பத்திரிகையின் வழியாக வெளிப்பட்ட இந்த Dalit என்று சொல்லக்கூடிய ஒரு தத்துவார்த்த மரபு சார்ந்த உரையாடலை அதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த Dalit பற்றி பேசுவது என்பதும் Dalit பற்றிய சிந்தனைகள் என்று சொல்வது என்பதும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்கள் முன்னெடுக்கக்கூடிய மரபு என்பதான ஒரு மிக தவறான புரிதல் நம் சமூகத்தில் இருக்கிறது. அது அல்ல, மாறாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்ட ஒரு மனித கூட்டம் தன்னுடைய உரிமையை வெளிப்படுத்துவதற்காக உருவாக்கி கொண்ட ஒரு தத்துவார்த்த போராட்டம்தான். அந்த போராட்டத்தை ஒரு சரியாக புரிந்து கொண்ட இளைஞர்களில் ஒருவராக 90களிலே உருவாகி வளர்ந்தவர் தான் இந்த அரச முருகபாண்டியன் என்பவர். அதனுடைய வெளிப்பாடாக அந்த 94இல் அவர் கொண்டு வந்த அந்த Dalit கவிதைகள் என்கிற அந்த நூல் மிக மிக முக்கியமான பல அந்த கட்டத்தில் அப்படியான தொகுப்புகளோ அப்படியான உரையாடல்களோ இல்லாத பொழுது அதை அவர் முதல் முதலாக செய்திருக்கிறார் என்பதன் மூலம் அவருடைய அரசியல் புரிதலை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி புரிந்து வளர்ந்து உருவாகி வந்த பாண்டியன் அவர்கள் பிறகு திருமணம் அந்த ஏறக்குறைய 94 வாக்கில்தான் இந்த சித்ரா அவர்களையும் அவர் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த காலங்களுக்கு பிறகு அவர்கள் சித்ரா மறைந்த இந்த காலம் வரை வாழ்ந்த வாழ்க்கையின் ஊடாக Ambedkar என்று சொல்லக்கூடிய இந்திய சமூகத்தின் மிக மிக முக்கியமான ஒரு மனிதனை அடையாளப்படுத்துவதாக, அல்லது அந்த மனிதர் என்ன செய்தார், அந்த மனிதர் செய்த செயல்களை ஒரு தமிழ் சமூகத்தில் நாம் எப்படி அடையாளப்படுத்துவது, எப்படி நடைமுறைப்படுத்துவது, எப்படி வாழ்வது என்பது போன்ற பல கேள்விகளை அவர்கள் உள்வாங்கி செயல்பட்டதாகத்தான் நான் இந்த அவர் பாண்டியன் எழுதியிருக்கிற அந்த புத்தகத்திலும் மலரிலும் இங்கு பேசக்கூடிய பலருடைய பேச்சுக்களில் இருந்தும் நான் புரிந்து கொள்கிறேன். அந்த புரிதலை நான் உங்களோடு இந்த சமுதாயத்திற்கு பகிர்ந்து கொள்வதற்காக விரும்புகிறேன். முதலில் Ambedkar ஒரு நல் வாய்ப்பாக அந்த ஊரில் இருந்த அரசர் அமெரிக்க போன்ற நாடுகளுக்கு சென்று படிப்பதற்கான ஒரு உதவித்தொகையை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. அதாவது இந்த இராணுவத்தில் செயல்படக்கூடிய இராணுவ வீரர்களின் குழந்தைகளுக்கு அன்றைக்கு இருந்த அந்த அரசாங்கம், அந்த ராஜா அவர் ஒரு உதவித்தொகை கொடுத்து அவர்களை படிக்க வெளிநாடுகளுக்கு அனுப்புவது என்ற ஒரு முறைமை இருந்த பொழுது அது நல் வாய்ப்பாக Ambedkar உக்கு கிடைத்து அவர் அமெரிக்கா சென்று அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் படித்து அதன் வாய்ப்பாக அவர் லண்டன் சென்று லண்டன் பல்கலைக்கழகங்களை ஆய்வு செய்து பிறகு ஜெர்மன் சென்று ஜெர்மனிலும் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்து ஏறக்குறைய அவர் 1916 தொடக்கம் 20 வரை ஒரு 4 ஆண்டுகள் இந்த உலகத்தில் புதிதாக உருவாகி வரக்கூடிய அரசியல் தத்துவ மரபுகளையெல்லாம் வாசித்தறிந்து அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு இளைஞனாக உருவாகக்கூடிய ஒரு ஆய்வாளனாக அவர் கிடைத்தார். அது இப்படி ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருந்து வளர்ந்து வந்த ஒரு இளைஞருக்கு கிடைத்த வாய்ப்பு என்பது மிக மிக அரிது. அப்படியான அரிய வாய்ப்பை பெற்ற Ambedkar அந்த படிப்பின் மூலமாக, அந்த புரிதலின் மூலமாக இந்த இந்திய சமூகத்தில் இருக்கக்கூடிய சாதி என்னும் அரக்கன், சாதி என்னும் கொடுமை ஒரு தமிழ் இந்த இந்திய சமூகத்தினுடைய மிக கேவலமாக இருப்பது பற்றிய ஆய்வை தன்னுடைய வாழ்க்கையின் முழு ஆய்வாக எடுத்துக்கொண்டார். அவர் தொடர்ந்து அந்த ஆய்வுகளில் ஈடுபட்டதன் மூலமாக இந்தியாவில் ஏன் சாதிகள் இருக்கின்றன, இந்தியாவில் சாதிகளை எப்படி அழித்தொழிப்பது, சாதிகளுடைய கொடுமை என்ன, இவற்றையெல்லாம் பற்றி மிக சீரிய ஆய்வுபூர்வமான நூல்களை மட்டும் எழுதிவிட்டு அந்த நூல்களை வெளியிட்டு விட்டு உட்கார்ந்திருக்கிற ஒரு புலமையாளனாக மட்டும் அவர் இருக்கவில்லை. தான் செய்த ஆய்வை, அதன் மூலமாக அவர் உணர்ந்ததை, அது எங்கே இருக்கிறது என்பதை புரிந்து அந்த சாதாரண மக்களோடு இணையத் தொடங்கினார். அந்த சாதாரண மக்களுக்கான போராட்டங்களை நடத்துவது என்பது பற்றி அவர் பல்வேறு திட்டங்களை வைத்தார். அடிப்படையில் அவர் இரண்டு விஷயங்களை தெளிவாக செய்தார். ஒன்று, இந்த சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக அந்த சாதியத்தால் பாதிக்கப்படும் மக்களோடு இணைந்து எப்படி போராடுவது என்பதை உருவாக்கம் செய்தார். இன்னொரு பக்கம் அந்த மக்களுக்கு கல்வி புகட்டுவது, அறிவு புகட்டுவது, அவர்களை எழுச்சி பெற செய்வது என்பதை இன்னொரு பக்கம் செய்தார். இந்த இரண்டு வேலைகளையும் அவர் 1916 தொடக்கம் அவர் மறைகிற காலம் வரை 86 வரை தொடர்ச்சியாக செய்து கொண்டதனுடைய விளைவு அந்த அவருடைய அந்த செயல்பாடுகள் என்பவை ஒவ்வொரு கட்டத்திலும் அவர் செய்த அந்த செயல்பாடுகளின் விளைவாகத்தான் இன்றைக்கு இந்திய சமூகத்தில் இந்த Dalit மக்கள் என்று ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று இருக்கக்கூடியவர்களுக்கான இந்த கொடுமைகளெல்லாம் சட்ட ரீதியாக பேசுவதற்கும், பொது சமூகத்தில் அதை ஒரு செய்தியாக கருதுவதற்கும், பொது சமூகத்தில் அந்த மக்கள் ஒன்று திரண்டு போராடுவதற்கும், அவர்கள் போராடுவதில் நியாயங்களை உணர்வதற்குமான ஒரு பெரும் சமூக சக்தியாக இன்றைக்கு நமக்கு உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் அது Ambedkar தான் அதை உருவாக்கினார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அவர் ஐரோப்பியர்களோடு அவர் கொண்ட உறவாடல், அவர் சைமன் கமிஷன் என்ற ஒரு கமிஷன் வருகிற பொழுது அதில் அவர் கொடுத்த அறிக்கைகள், அதை எந்தெந்த ஊரிலெல்லாம் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை கோயில்களில் நுழைய விடாமல் செய்கிறார்களோ அங்கெல்லாம் நடத்திய போராட்டங்கள், எந்தெந்த ஊர்களிலெல்லாம் அந்த மக்கள் பொது வெளியில் இருக்கக்கூடிய குலத்தை பயன்படுத்தக்கூடாது, பொது இடங்களுக்கு செல்லக்கூடாது, நடக்கக்கூடாது என்று இருந்த மிக கேவலமான மனித கொடுமைகளுக்கு எதிராக அவர் உருவாக்கிய போராட்டங்கள், அதை வெறும் போராட்டங்களாக மட்டும் இல்லாமல் அது பற்றி அவர் எழுதிய தீவிரமான ஆய்வுரைகள், பேச்சுக்கள், இவைகளெல்லாம் 1932 இந்த நம்மை ஆட்சி செய்த அன்றைய ஐரோப்பியர்கள், பிரித்தானியர்கள் நடத்திய அந்த வட்டமேசை மாநாடுகளின் மூலமாக, அந்த மாநாடுகளில் அந்த செய்திகளை முன்வைப்பதன் மூலமாக அதை அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அது சார்ந்த சட்டங்களை செய்வது, அது சார்ந்து தனி தொகுதிகளை அவர்களுக்கு உருவாக்குவது என்ற வடிவங்களையெல்லாம் அவர் முன்னெடுத்து செய்தார். அதை காந்தி போன்றவர்கள் முழு அளவிற்கு ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தனி உரிமையை பூனா ஒப்பந்தத்தின் மூலமாக தடை செய்தார்கள் என்பதும் வரலாறு. அதையும் மீறி அவர் இந்திய சமூகத்தில் உருவான இந்த சட்ட ரீதியான அதிகார மரபுகளுக்கான அந்த சட்ட செயல்பாடுகளை ஒரு மிகப்பெரிய வழக்கறிஞராக இருந்து, மிகப்பெரிய சட்ட மேதையாக இருந்து, ஒரு சமூக வரலாற்று மாணவனாக இருந்து அதையெல்லாம் உருவாக்கி அவர் இந்த சமூகத்தில் இந்த இந்து மதமும் மனு சாஸ்திரமும் பார்ப்பனியமும் தான் நம்மை ஒடுக்குகிறது, இங்கு வர்ணாசிரமம் என்று சொல்லக்கூடிய நால் வர்ண பிரிவுகள் தான் நம்மை ஒடுக்குகிறது, அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய சூத்திரர்கள், அந்த சூத்திரர்கள் கீழே இருக்கக்கூடிய பஞ்சமர்கள், இப்படி வாழக்கூடிய வாழ்முறை ஏன், இதையெல்லாம் மிக தீவிரமாக ஆராய்ச்சி செய்தார். மிக தீவிரமாக புத்தகங்களை எழுதினார். அதன் மூலமாக அவர் இந்திய அரசியல் சட்டத்தில் பல மாற்றங்களை கொண்டு வருவதற்கான அந்த திட்ட வரையறைகளை கொடுத்தார். தவிர்க்க முடியாமல் அன்றைக்கு இருந்த நேரு போன்றவர்களுடைய சில வகையான ஒப்புதலின் மூலமாக அது இந்திய சமூகத்தில் இன்றைக்கு நிலைவேறு பெற்று விட்டிருக்கிறது என்று சொன்னால் அது Ambedkar செய்த மிகப்பெரிய செயல். நீ இந்துவா, நான் இந்துவாக இருந்து சாக மாட்டேன் என்று உறுதிமொழி எடுத்தார். தனது இறுதி காலத்தில் உலகத்தில் மிக மிக முக்கியமான அவரால் புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு சமய நெறி என்பது அது ஒரு பௌத்துவ நெறியாகத்தான் இருக்க முடியும் என்று அவர் நம்பினார். ஆகையினால் அவர் பௌத்துவ நெறிக்கு மக்களை மாற்ற வேண்டும் என்பதை மிகப்பெரிய செயல்பாடாக செய்து அதை நடைமுறைப்படுத்தினார். இந்த பௌத்துவ நெறி என்று சொல்கிற பொழுது நீங்கள் ஒரு செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இந்திய சமூகத்தில் இந்த பார்ப்பனியம் என்று சொல்லக்கூடிய வேத சாத்திரங்கள் பேசக்கூடிய, மனுஸ்மிருதி பேசக்கூடிய, பெண்களை மிக கேவலமாக நடத்தக்கூடிய, சாதியை நியாயப்படுத்தக்கூடிய, வர்ணாசிரமத்தை இந்திய சட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த மரபுகளெல்லாம் உருவாக்கி வச்சிருந்த அந்த கொடுமைகளை எல்லாம், அதற்கு எதிரான எல்லா விவகாரங்களையெல்லாம் மிக விரிவாக Ambedkar அளவுக்கு ஆராய்ச்சி செய்து அதனுடைய வண்டவாளயங்கள் எல்லாம் மிக மிக கொடுமையாக வெளி உலகத்திற்கு தந்த ஒரு அறிஞன் வேறு யாரையும் நாம் சொல்ல முடியாது. அதனுடைய வேறொரு வடிவமாக, வேறொரு தன்மையாக நம்முடைய தமிழ் சமூகத்தில் நான் பெற்ற நல்வாய்ப்பாக தந்தை பெரியார் நடைமுறைப்படுத்தினார். ஆனால் இந்திய அளவில் Ambedkar செய்த அந்த செயல், அதனுடைய விளைவுகள், அது இந்திய சமூக வரலாற்றிலே மிக முக்கியமானது. இன்றைக்கு நீங்கள் அதை அனுபவிக்கிறீர்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்திய அரசியல் செயல்பாடுகள் என்பதும், இந்தியாவில் ஒரு மாட்டுக்கறி சாப்பிடுகிற மனிதனை மனிதனாகவே கருதக்கூடாது என்று சொல்கிற, மாட்டுக்கறி சாப்பிடுகிறவருக்கு தடை செய்ய வேண்டும் என்று பேசுகிற இப்படியான ஒரு சமூகம் இன்றைக்கு உருவாகி அதிகாரம் செலுத்துகிற இந்த சூழலில் Ambedkar எவ்வளவு பெரிய மனிதனாக செயல்பட்டிருக்கிறார் என்பது மிக மிக முக்கியம். அவருடைய ஒவ்வொரு கால வாழ்க்கை மரபுகளை, தொடக்க காலத்தில் அவர் படித்த வாழ்க்கை முறை, அந்த படித்ததில் சாதியை பற்றி அவர் புரிந்து கொண்ட முறை, அந்த சாதியை பற்றி அவர் செய்த ஆராய்ச்சி, அந்த சாதியை ஒழிப்பதற்காக அந்த சாதிக்குரிய திண்டப்படாதவர்களை, அந்த பஞ்சமர்களை எப்படி அணிதிரட்டுவது என்று அவர் போட்ட திட்டங்கள், அவர் நடைமுறைப்படுத்தியவை, அது இந்திய அரசியல் சட்டத்திற்குள் அவர் கொண்டு வந்தவை, பௌத்த மதத்தில் நாம் எல்லாம் இணைவோம் என்று பௌத்தத்திற்கு தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்ட அந்த வரலாறு என்பது. ஏன் பௌத்தத்திற்கு தன்னை அவர் ஐக்கியப்படுத்தி கொண்டார் என்றால், இந்திய வரலாற்றிலே ஒரு 2500 ஆண்டுகள் தொடங்கி இந்த வர்ணாசிரமம் என்ற தர்மமும் அதன் தொடர்ச்சியாக வந்த சாதியும் மக்களை ஒடுக்கி கேவலப்படுத்துவதை அறிந்து அதற்கு எதிராக முதல் முதல் ஒரு வரலாற்றுக்கு முந்தைய ஒரு 500 600 காலங்களில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியவன் தான் புத்தன். அந்த புத்தன் தான் இந்த சாதியையும் வர்ணாசிரமங்களையும் அம்பலப்படுத்திய முதல் மனிதன் இந்திய வரலாற்றில். அந்த மனிதனை தனது வழிகாட்டியாக கொண்டார் Ambedkar. அவருடைய நெறியை சமகால வரலாற்று நெறிகளோடு இணைப்பதுதான் தன்னுடைய பணி என்று அவர் புரிந்து கொண்டார். அந்த புரிதல் இருந்துதான் அவருடைய செயல்பாடு என்பது மிக தீவிரமாக பின்னாடி வளர்ந்து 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 வந்து இந்திய சமூகத்தில் அவர் செய்த குறுக்கீடுகள் என்பவை சாதியை ஒழிக்க, வர்ணாசிரமத்தை ஒடுக்க, ஒடுக்கப்பட்ட மக்கள் சம வாய்ப்பு பெற, ஒடுக்கப்பட்ட மக்கள் தன் உரிமை பெற, ஒடுக்கப்பட்ட மக்கள் சுய மரியாதை பெற எப்படி செயல்பட வேண்டும் என்பதை நடைமுறைப்படுத்திய அந்த பெருமகன், அந்த Ambedkar அவர்களுடைய சிந்தனை மரபை இந்த இணையர்கள் தனக்குள் உள்வாங்கிக் கொண்டார்கள் என்பதுதான் நான் Ambedkar ஐ பற்றி சொல்வதற்கான காரணம். இவர்கள் எப்படி உள்வாங்கிக் கொண்டார்கள், இவர்களுடைய நடைமுறையில் என்ன செய்தார்கள்? குடும்பம், பொதுவாக ஒரு குடும்பம் என்பது ஒரு கணவனும் மனைவியும் இணைந்து வாழ்கிற ஒரு குடும்பம் என்பது அது பொது வழியில் செயல்படுவது என்பது நம் சமூகத்தில் மிக மிக குறைவு. ஒரு பொது வழியில் செயல்படுகிற ஒரு அமைப்பிற்கும் ஒரு கட்சி இருக்கும் அல்லது அது சார்ந்த சீர்திருத்த அமைப்புகள் இருக்கும், இப்படியான வடிவங்களைத்தான் நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். ஆனால் ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தின் நிகழ்வாக அந்த பாணர் குடில் அவர்கள் நடத்திய அந்த போதி சந்திப்புகள், அந்த போதி நிகழ்வுகள் மூலமாக ஒரு அம்பேத்கரியம் என்று சொல்லக்கூடிய அந்த கருத்து மரபை அவர்கள் எப்படி உள்வாங்கி செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதை அந்த போதி நிகழ்வுகளின் பதிவுகளை பாண்டியன் அவர்கள் அந்த அறச்செல்வி சித்ரா என்ற அந்த புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிற குறிப்புகளை வைத்துக்கொண்டு நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அது ஒடுக்கப்பட்ட Dalit மக்களுக்கான நியாயப்பாடுகளை, தத்துவ மரபுகளை முன்னெடுப்பதற்கான செயல்பாடுகள் பலவற்றை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, இந்த தமிழ் சமூகம் என்பது பல்வேறு கருத்து மரபுகளை கொண்டு வளர்கிற ஒரு சமூகம், பேசுகிற ஒரு சமூகம் என்பது நமக்கு புரியும். அந்த வகையில் தமிழ்நாட்டில் இருந்த மிக மிக முக்கியமான போராளிகள், அறிவாளிகள் என்று சொல்லக்கூடிய அனைவரையும், ஏறக்குறைய அனைவரையும் தந்த போதியின் அமைப்பின் மூலமாக அவர்கள் தங்கள் வீட்டிற்கு அழைத்து நிகழ்வுகளை நடத்தி அவர்களை பேச வைத்தது என்பது அது ஒரு சாதாரண நிகழ்வு இல்லை. நீங்கள் அந்த பட்டியலை பார்த்தீர்கள் என்று சொன்னால் மிகுந்த வியப்பும் ஆச்சரியமும் அடைவீர்கள். இந்த தமிழ் சமூகத்திலே மார்க்சியம் என்ற சித்தாந்த கருத்து மரபுகளை உள்வாங்கி அது மக்கள் விடுதலைக்கு உதவும் என்ற நம்பிக்கையில் செயல்பட்டு கொண்டிருக்கிற பேராசிரியர்களாக இருக்கக்கூடிய சிவசுப்பிரமணியம், முத்துமோகன், ஆனா மார்க்ஸ், இப்படி இந்த மரபில் வரக்கூடிய அனைத்து பெருமக்களும் இந்த போதி அமைப்பில் பங்கேற்றிருக்கிறார்கள். அதே போல இந்த பெரியாரிய சிந்தனை மரபுகளை முன்னெடுத்து பெரியார் மீதான கருத்து மரபுகளை பேசக்கூடிய பல அறிஞர்கள், குறிப்பாக பல பெண் செயல்பாட்டாளர்கள், ஓவியா போன்ற பெண் செயல்பாட்டாளர்கள், இப்படி பலரையும் அழைத்து அவர்களை இந்த நிகழ்வில் பங்கேற்க செய்திருக்கிறார்கள். அதே போல இந்த தமிழ் சமூகத்தில் தமிழ் தேசியம் குறித்து பேசக்கூடிய, அதனுடைய பல்வேறு பரிமாணங்கள் பற்றி பேசக்கூடிய பல பெரியவர்களையும் அறிஞர்களையும் அழைத்து இந்த கூட்டங்களில் பங்கேற்க செய்திருக்கிறார். இந்த பதிவுகள் எல்லாம் அவர் செய்திருக்கிறார். அந்த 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 ஒட்டுமொத்த அந்த பெயர்களை எல்லாம் நான் பார்க்கிற பொழுது ஏறக்குறைய தமிழ் சமூகத்தில் மிகச் சிரத்தையாக செயல்படக்கூடிய 90% மக்களை இந்த கடந்த ஒரு 15-20 ஆண்டுகளுக்குள் ஒரு அமைப்பின் கீழாக கொண்டு வந்து அது பற்றிய கருத்து பரிமாற்றத்தை நடத்தக்கூடிய ஒரு குடும்பமாக, அதுதான் இங்கே எனக்கு ரொம்ப முக்கியமாகப்பட்டது. அவர் ஒரு அமைப்பு வைத்துக்கொண்டு அல்லது அது சார்ந்த விஷயமாக வைத்துக்கொண்டு அல்ல, அந்த குடும்பத்தின் மூத்த தலைவியாக அல்லது குடும்பத்தை நடத்துகிறவராக இருந்தவர் நடத்துகிற ஒரு குடும்ப நிகழ்ச்சியாக அந்த நிகழ்வை அவர் நடத்தியிருக்கிறார். அது பாண்டியன் அந்த புத்தகத்தில் எழுதுகிற பொழுது அந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியின் பொழுதும் சித்ரா எப்படி எப்படி நடந்து கொள்வார், எப்படி எப்படி உபசரிப்பார், எப்படி எப்படியான விஷயங்களை அவர் பேசுவார் என்கிற அந்த விரிவான விளக்கங்களை நான் அதில் காண முடிகிறது. நம்முடைய பேராசிரியர் கோச்சடை அவர்கள் அந்த மலரில் எழுதியிருக்கக்கூடிய ஒரு கட்டுரையின் கடைசி பத்தி எனக்கு மிகுந்த ஆச்சரியத்தையும் அதே நேரத்தில் இந்த குடும்பம் எப்படியான அரசியல் புரிதல் உள்ள குடும்பமாக இருந்திருக்கிறது என்பதையும் சொல்லுகிறார். அதாவது கொச்சடை சொல்லுகிறார், நான் இந்த அரசியல் செயல்பாடுகளோடு பல தோழர்களோடு தொடர்பு கொள்வேன், அவர்கள் வீடுகளுக்கு செல்வேன், அவர்களோடு பேசுவேன். இப்படியான பேசுகிற பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வீட்டு தலைவியர், இந்த நபர் வந்தார், நம்முடைய குறிப்பிட்ட இந்த கணவரையோ மகனையோ வேறு யாரையோ ஏதோ ஒரு அரசியல் பேச வைத்து அவர்களை ஒரு மாதிரி கெடுத்து விடுகிறார், அவர்கள் ஒரு பொது வெளியில் போய் விடுகிறார்கள் என்கிற ஒரு மன நிலைமையோடு அந்த வீட்டில் உள்ள பெண்கள் பேசுவதும் நடவடிக்கை செய்வதும் என்பது தெரிந்தால் நான் உடனடியாக அந்த வீடுகளுக்கு செல்வதை பேசுவதை தவிர்த்து விடுவேன். ஆனால் இந்த பாண்டியன் சித்ரா குடும்பத்திற்கு நான் தொடர்பு கொண்டு சென்று கொண்டிருந்த பொழுதெல்லாம் அப்படியான உணர்வுகள் எனக்கு எதுவுமே கிடைக்கவில்லை. மாறாக அந்த இணையர்கள் இந்த சமூக நிகழ்வுகளை இவ்வளவு மகிழ்வோடும் இவ்வளவு ஈடுபாட்டோடும் செய்கிற அந்த மரபை நான் சித்ரா அவர்களிடம் பார்த்தேன். இது சாதாரண விஷயமில்லை. இந்த பொது வெளியில் அரசியல் கருத்து நிலையில் செயல்படக்கூடியவர்களுக்கு இந்த விஷயம் எவ்வளவு முக்கியமானது என்று தெரியும். அப்ப அப்படியான ஒரு மனநிலைமை அவருக்கு எப்படி வாய்த்தது? அவர் இந்த புத்தகத்தில் பல இடங்களில் குறிப்பிடுகிற பொழுது Ambedkar தண்ணீர் எடுத்த குளத்தை போய் பார்த்தோம், Ambedkar பௌத்தத்திற்கு தழுவிய அந்த இடத்தை போய் பார்த்தோம், Ambedkar பேசக்கூடிய செய்திகளை எல்லாம் நாம் இங்கே எப்படி இணைத்து இணைத்து பார்க்கிறோம் என்று பல இடங்களில் அந்த செய்திகள் வருகிறது. நான் சொல்ல விரும்புவது, நான் சொன்ன ஒரு Ambedkar, அந்த Ambedkar பேசிய அம்பேத்கரியம் என்று சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையை, ஒரு தத்துவத்தை ஒரு குடும்பம் எப்படி நடைமுறைப்படுத்த முடிகிறது அப்படி செயல்படுத்த முடிகிறது என்பதை நான் கண்டேன். தமிழ் சமூகத்தை பற்றி இப்படியான ஒரு மரபை பெரும்பகுதி இந்த பெரியார் குடும்பங்களில் காண முடியும். தந்தை பெரியார் கருத்துக்களை ஏற்றுக்கொண்ட குடும்பங்களில் அவர்கள் தங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களை குறிப்பாக கருப்பு சட்டையை அணியச் செய்வதும் அல்லது நடக்கக்கூடிய கூட்டங்களுக்கு அழைத்துச் செல்வதும் அந்த தன்னுடைய துணைவியாரை மிக தோழர் என்று மரியாதையாக அழைத்து பேசுவதும் இப்படியான சில செயல்பாடுகளை நீங்கள் சுயமரியாதை இயக்கம் சார்ந்த பெரியார் இயக்கம் சார்ந்த சில குடும்பங்களில் நீங்கள் பார்க்க முடியும். சில இடதுசாரி கம்யூனிஸ்ட் குடும்பங்களிலும் அந்த தன்மைகளை நீங்கள் கண்டறிய முடியும். ஆனால் இந்த ஒரு தனி குடும்பம் தனி அழகாக பொதுவெளியில் இந்த ஊரில் இருந்து கொண்டு இப்படியான மிகப்பெரிய செயலை நிகழ்த்திய அந்த வரலாறு என்பதும், அந்த வரலாற்றின் மூலமாக ஒரு Dalit அரசியல் மரபை புரிந்து கொண்ட அல்லது அதில் செயல்பட வேண்டும் என்று விரும்பிய பாண்டியன் என்கிற ஒரு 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 மனிதருக்கு இந்த சித்ரா என்ற இந்த மனுஷி கிடைத்ததன் மூலமாக அவர்கள் அம்பேத்கரியம் என்பதையும் Ambedkar தத்துவ மரபு என்பதையும் எப்படி மிக இயல்பாக நடைமுறைப்படுத்தி வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். அந்த பதிவு தான் இந்த கூட்டத்தில் நானெல்லாம் பங்கேற்பதற்கான ஒரு அடையாளம், காரணம் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.